எந்த வியாதி என்னை அது எத்தனை பிரச்சனை வந்தாலும் என்னை விட்டு விலகும்.
தொடாது.
கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். நான் நம்புற இயேசு என்னை கைவிட மாட்டார். அவர் நிச்சயம் எனக்கு பதில் கொடுப்பார். அவர் என் கூட இருக்க. மரித்த லாசருவே மரித்து 4 நாள் ஆயிடுச்சுமா. 4 நாளாகி அவரை நேசிக்கிற மார்த்தாள், மரியா, லாசரு 3 பேருமா அவரை நேசித்தவர்கள், அவரோடு கூட பழகினவர்கள், அவரோடு கூட இருந்தவர்கள், அவரை நம்பினவர்கள். தன்கிட்ட வரவர்களை, தன்னை நம்புறவர்களை, தன்னை வழிபடுகிறவர்களை, தன்னிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களை அவர் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. கைவிட மாட்டார். நீ இருந்தேரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டானே என்று சொல்லி அழுகிறார்கள். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பது அவர்களுக்கு புரியல. அவர்கள் அவரை நண்பராக தான் பார்க்கிறாங்க. அவர் வல்லமையான தேவன் என்பது உணரல. அல்லேலூயா. ஆனால் அவர்கள் நீ இருந்திருந்தால் இந்த மரணம் என் தம்பிக்கு நிகழ்ந்திருக்காது என்று சொல்லி வேண்டிக் கொள்கிறார்கள். கர்த்தர் கூட இருந்திருந்தால் அது நடக்கும் என்பது. அல்லேலூயா. ஆனால் எப்ப இருந்தாலும் அது நடக்கும் என்பதை அவர்கள் விசுவாசிக்கவில்லை. அப்ப அவர் பாதத்திலே விழுந்து அழுது கண்ணீர் வடித்தார்கள். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவரிடத்தில் வேண்டிக் கொள், கேளுங்கள் கொடுக்கப்படும். கேட்கிறவன் பெற்றுக் கொள்ளுகிறான். அவரிடத்தில் என்ன கேட்டாலும் என்னுடைய கஷ்டங்களை ஒன்றுக்கு கவலைப்படாமல் ஸ்தோத்திரம் பண்ணி தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். மற்றவர்களைப் போல புலம்பிக் கொண்டு வீடு வீடா போய் சொல்லிக் கொண்டு, மற்றவர்களைப் போல நாம் துக்கப்பட்டு, மற்றவர்களைப் போல நம் பிரச்சனை எண்ணி அழுது கொண்டு இருக்கக்கூடாது. அவருடைய சமூகத்திலே, அவருடைய பாதத்துல உட்கார்ந்து ஜெபிக்க வேண்டும். இரவு நேரத்திலோ பகல் எப்ப உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ அப்ப உட்கார்ந்து அவர்கிட்ட முறையிட வேண்டும், அவரிடத்தில் ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. அவர்கள் ஜெபித்தார்கள். அவர் பாதத்தில் விழுந்து அழுதார்கள். கர்த்தர் மரித்து 4 நாளாகி நாறி போன லாசருவை உயிரோடு எழுப்பி தந்தார். அல்லேலூயா. எது மனிதனால் கூடாதது எதுவோ அது தேவனால் கூடும். தேவனால் கூடாதது ஒன்றும் கிடையாது. தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை அவரால் முடியும், நம்மால் முடியாது. அவர் மேல முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். அவரை நம்பினவர்களை அவர் கைவிட மாட்டார். மார்த்தாளும் மரியாளுடைய பாதத்தில் விழுந்து அழுதுபோது கர்த்தர் அவரும் கண்ணீர் வடிக்கிறார். கண்ணீர் வடித்து மரித்து 4 நாளான லாசருவை உயிரோடு எழுப்பி கொடுத்தார். இதுதான் தேவனுடைய ஆவியானவர். அல்லேலூயா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, என் ஆவியினால் ஆகும். லாசருவே நீ எழுந்து வா என்று வார்த்தை தான் சொன்னார். வார்த்தையிலே தேவனுடைய வல்லமை, பரிசுத்த ஆவியானவர் மரித்த லாசருவை உயிரோடு கூட எழுப்பினார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் நம்ம கூட இருக்கிறார். நம் மறந்திருக்க சாத்தான் நம்மளை தடுமாற வைப்பான், மனதை குழப்பி விடுவான். உனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லுவான், உன்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லுவான், நீ ஏமாந்துட்டேன்னு சொல்லுவான். அல்லேலூயா. இதான் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லுவான். நம் இருதயத்தை தளர விடுவான், நம்மளை அழ வைத்து வேதனைப்பட்டு துக்கப்பட வைப்பான், கர்த்தரை மறுதலிக்க வைப்பான், குறை சொல்ல வைப்பான். அல்லேலூயா. மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். அவர் கூட தான் இருக்கிறாரு. அதனால பெரும் புயல் வந்து அலை படகு முழுகிற அளவுக்கு வருகிறது. ஏன் பயப்படுறீங்க? நான் உன் கூட தானே இருக்கிறேன். அல்லேலூயா. நான் தானே இந்த படகை பயணம் செய்து கொண்டு வருகிறேன், இந்த கப்பல்ல நான் தானே இருக்கிறேன். அவர் படுத்து தூங்கிட்டார். நமக்குள்ள கர்த்தர் இருக்கிறார். இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்த போது தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய ஆவி பெற்றவர்கள் தான் தேவனுடைய ஆலயத்துக்கு வர முடியும். அப்ப தேவனுடைய ஆலயத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். தேவனுடைய ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார். நம் வாழ்க்கையில பயங்கரமான பிரச்சனை, போராட்டம், நம்ம அழிந்து போகிற அளவுக்கு, நாம் பிரச்சனை முடிக்க போகிற அளவுக்கு பிரச்சனைகள் வரும். ஆனால் பயப்படக்கூடாது. யார் நமக்கு தேவனாய் இருக்கிறார்? கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளவர்கள். அவர் தமக்கு சொந்தமாய் தெரிந்து கொண்ட ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள். அவர் என்னுடைய தெய்வம், என் கூட இயேசு இருக்கிறார். அவர் நிச்சயம் என் ஜெபத்தை கேட்பார், அவர் என் பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் உறுதியா இருக்கணும். உறுதியா இருந்து கொஞ்சம் பொறுமையோடு காத்திருக்கணும். பொறுமை தான் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. நீ நினைக்கிற நேரத்துல எதுவும் நடக்காது. உன் நினைவு என் நினைவு அல்ல. நீ நினைக்கிற நேரம் இன்னைக்கு நடக்காதா, நாளைக்கு நடக்காதா, இந்த மாசம் நடக்காதா, இந்த வாரம் நடக்காதா என்று சொல்லி நாம் எதிர்பார்த்து கொண்டிருப்போம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம நினைக்கிற நேரத்துல அது நடக்காது. நம்ம நினைக்கிற நேரத்துல அது நடந்தால் அது நேர்த்தியாக இருக்காது. அல்லேலூயா. அது அரைக்குறையாக இருக்கும். அது எப்படி இருக்கும்? அது 7 மாசத்து குழந்தையா இருக்கும், இல்ல 5 மாசத்து குழந்தையா இருக்கும். ஆனா 10 மாதம் வரைக்கும் கருத்தரித்து 10 மாதம் வரைக்கும் காத்திருந்து 10வது மாதத்துல குறிக்கப்பட்ட நேரத்துல குழந்தை பிறக்கும் போதுதான் முழு உருவத்தோடு நல்ல பலத்தோடு அந்த குழந்தை வளர்ச்சியோடு வரும். அல்லேலூயா. நாம் உடனே நடக்கணும். ஒரு மாசத்திலே பிறந்தா போதும் நினைப்போமா? நினைப்போம். அல்லேலூயா. வளர்ச்சி இல்லாத குழந்தை. நாம் நினைக்கிற நேரத்துல நாம் பிரச்சனை விலகாது. கர்த்தர் குறித்த நேரத்திலே அது சரியாய், அது நேர்த்தியாய், அது மிகவும் அழகாக, சிறப்பாக, அது ஆச்சரியப்படுகிற வண்ணமாய், நம் மகிழ்ச்சி அடைகிற வண்ணமாய் நெடுங்காலமாய் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போது அது ஜீவ விருட்சியை போல் இருக்கும். அல்லேலூயா. காத்திருக்கிறது, காத்திருக்கிறது, இருதயம் இளைத்து போகும். இருதயம் இளைத்து போகும். ஐயோ, நெடுங்காலமாய் காத்திருக்கிறேனே, இளைத்து போயிடும். ஆனா விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சியம் போல் இருக்கும். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும். நீ என்ன விரும்புகிறாய்? நீ என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? உன் வாஞ்சை என்ன? உன் விருப்பம் என்ன? உன் ஆசை என்ன? அல்லேலூயா. நீ எதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய்? எதன் மேல உனக்கு ஏக்கம் இருக்கிறது? எதற்காக நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய்? இதெல்லாம் கர்த்தர் கவனிக்கிறார். அது எல்லாவற்றையும் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்து, என் வாழ்க்கையிலே நான் எதை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்?